Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய எண்ணற்ற மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அதாவது ஒரு இனிமையான இல்லறத்தை எப்படி நல்லறமாக நடத்துவது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு இல்லறத்தில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளிலும் அந்த இல்லறத்தில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளையும் நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதை எல்லாமே நீங்கள் புரிகிற மாதிரி தான் விஷயங்கள் இருக்கும். நீங்களே தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்ககிட்ட போயிட்டு அந்த சந்தேகத்துக்கு என்ன தீர்வுன்னு கேட்கறத காட்டிலும் நாமளே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களில் நீங்கள் பார்த்துட்டிங்கனாவே நீங்கள் இன்னும் ஒரு நாலு பேருக்கு சொல்லலாம், இதுதான் இதுக்கு காரணம், நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் ஒரு நாலு பேருக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய வீடியோக்கள் இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு கால் மணி நேரம் அல்லது பத்து நிமிஷம் உட்காந்து இந்த விஷயங்களை கேட்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு திங்க் வந்து கவுன்சிலிங் மாதிரி இது இருக்கும். ஒரு மருத்துவர்கிட்ட போயிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்டி நீங்கள் உட்காந்து கேட்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்த நம்ம சேனலில் இலவசமாக சொல்கிறோம். இதுக்கு நீங்கள் எந்த பேவும் பண்ண தேவையில்லை. உட்காந்து ரிலாக்ஸாக ஒரு ஹெட்ஃபோன் போட்டுட்டு கேட்டுட்டிங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு இந்த இல்லறம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிற சகல விதமான சந்தேகங்களுக்கும் தீர்வு கிடைச்சிரும். சரிங்களா? ஓகே. அந்த விதத்தில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பெரும்பான்மையான ஆண்களின் மனதிலே குமுறி கொண்டிருக்கிற ஒரு விஷயம். என்னங்க குமுறல் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், இது யாரை கேட்டாலும் இந்த ஆண்மை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள உள்ள போனாலே இதை கிராஸ் பண்ணாம எந்த ஆணாலும் போகவே முடியாது. சில நேரங்கள்ல இதை பத்தி திரும்ப திரும்ப சொல்லணுமா, இதை பத்தி திரும்ப திரும்ப பேசி இதை ஒரு பெரிய ஒரு விஷயமாக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தோன்றும். ஆனா நாம இதை லட்சம் முறை சொன்னாலும் ஒரு தெளிவான மனநிலைக்கு ஆண்கள் வரதே இல்லை. திரும்ப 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 ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து போட்டு மனசுல குழப்பிட்டு தானே இருக்கிறாங்க. அது என்ன விஷயம்னா உறுப்பினுடைய வளர்ச்சி பற்றி.
ஆண்கள் அவர்களுடைய சைஸ் ரொம்ப சிறியதாக இருக்குது அப்படிங்கிற ஃபீலிங்கில் எப்பயுமே இருக்கிறது உண்டு. இன்னும் சொல்ல போனால் நூறு ஆண்களில் எண்பது சதவீத ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு அவங்க மன ரீதியாக கற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது, அவங்களுக்கு சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கா அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆனால் அவங்களுக்கு சிறிதாக இருக்கிறதுங்கிற மனநிலையிலேயே அவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? ஒரு இது ஒரு ஆய்வினுடைய முடிவு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எண்பது சதவீத ஆண்களுக்கு அவர்களினுடைய சைஸ் சின்னதா இருக்கு, இதன் மூலமா திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியலைங்கிற மன உளைச்சலும் தேவையற்ற பயத்திலும் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. அதனால தயவு செய்து ஆண்கள் ஒரு விஷயத்த கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆணினுடைய உறுப்பின் நீளத்திற்கும் ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லை. அது வெறும் இனப்பெருக்கத்துக்காக மட்டுமே யூஸ் ஆகிற ஒரு டூல், ஒரு கருவியே தவிர அதன் மூலமாக திருப்தியை உங்களால் முழுமையாக இல்லறத்தில் அனுபவிக்க முடியாது. இது வந்து நம்மளுடைய நம்மளுடைய எண்ணங்கள்ல ஏன் ஆழமாக பதிஞ்சிருக்கு அப்படின்னா, இப்போ கிடையாது, ஏதோ இப்போ வந்ததுன்னு நினைக்காதீங்க. ஆதிகாலம் தொட்டே இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு மனசுல இந்த ஒரு எண்ணம் இருந்துட்டு தான் இருக்கு நிறைய ஆண்களுக்கு. என்ன சொல்ல போனால், ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஆண் குழந்தை பிறந்த உடனே கல்லை கட்டி தொங்க விட்டுருவாங்களாம் அவங்களுடைய உறுப்பில். ஏன்னா அப்போதான் அது வந்து வளர்ச்சி அடையுன்ட்டு. ஏன்னா அவர்கள் நீளமான உறுப்பை ஒரு ஆண்மைக்கான அடையாளமாக கருதினார்கள். அப்புறம்தான் ஆராய்ச்சிகள், அப்புறம்தான் விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உறுப்பு வந்து பெரிதா இருக்கிறதும் சிறிதா இருக்கிறதும் ரெண்டு விஷயத்தை பொறுத்து அமையுது. ஒன்று ஜெனட்டிக், அதாவது பரம்பரை ரீதியாக. சரிங்களா? எப்படி நம்மளோட கை, கால், மூக்கு, வாய், கண் இப்படி ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு தோற்றங்களிலே இருக்குதோ, வேறுபட்டு இருக்குதோ, அதே மாதிரி உங்களுடைய ஜெனட்டிக் ஜீன் அடிப்படையில் உங்களுடைய அந்த மர்ம உறுப்பும் அந்த தோற்றம் அமையும். சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் திங்க்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா கால சூழ்நிலை. அதாவது சில நாடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்படித்தான் இருக்குங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் இருக்கு. இப்போ இந்தியன்ஸ்க்கு சொன்னோம்னா இங்கே வந்து வெயில் ரொம்ப அதிகம். சரிங்களா? வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க நாம் தான். இந்த இந்தியர்களுக்கு பார்த்தீங்கன்னா உறுப்பின் நீளம் சராசரியாக எழுச்சி நிலையில் ஐந்து புள்ளி ஒரு இன்ச், சரிங்களா? அவ்வளோதான். இது வந்து தோராய கணக்கீடு. இதை விட அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம், அது ரெண்டாவது. ஆனால் அஞ்சு புள்ளி ஒரு இன்ச்சு தான் இட்ஸ் தோராயமான கணக்கீடு, சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளிலும் இப்போ ஆப்பிரிக்கர்களுக்கு இயற்கையாகவே நீளமாக இருக்கும். வெயில் அதிகமாக இருக்கிற ரொம்ப அதிகமான ஒரு சூழ்நிலையிலையும் அல்லது பார்த்திங்கன்னா தட்பவெட்ப சூழ்நிலை, ஆப்பிரிக்கர்கள், அமெரிக்கர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே கொஞ்சம் பெரிதாகவே இருக்கும். இவங்களோட இந்தியர்களை கம்பேர் பண்ண முடியாது, இந்தியர்களோட சீனர்களை கம்பேர் பண்ண முடியாது, சீனர்களோட கொரியன்ஸை கம்பேர் பண்ண, இப்படி நாட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்டின் தட்பவெட்ப நிலையை பொறுத்து உறுப்புகளினுடைய தோற்றங்களும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு குழந்தை வந்து பிறக்குது, ஒரு ஆண் பிள்ளை அப்படின்னு சொன்னால் அந்த உறுப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு டாக்டர் ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா அதை அப்பயே சொல்லிடுவாங்க. இது பேர் சிறுத்த உறுப்பு பிரச்சனை அப்படின்னுட்டு பேர். பொதுவாக ரெண்டு இன்ச்சுக்கு குறைவான அளவில் எழுச்சி நிலையில் ஒரு ஆணினுடைய சைஸ் இருந்ததுன்னு சொன்னால், எப்படிங்க, எழுச்சி நிலையில் ரெண்டு இன்ச்சுக்கு கம்மியாக இருந்ததுன்னு சொன்னால் அது பேர் சிறுத்த உறுப்புன்னு சொல்லுவோம். இந்த பிரச்சனை வந்து பிறக்கும் போதே ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னுட்டு டாக்டர்ஸ் வந்து அப்பயே ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அப்பயே பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்மும் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த ஏஜுக்கு மேலே இந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை பண்ணலாம் அல்லது வேறுபட்ட சிகிச்சைகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னுட்டு அவங்க பிறக்கும்போதே சொல்லிடுவாங்க. இது உலகளாவிய மக்கள் தொகையில் ஒரு சதவீத மக்களுக்கு மட்டுமே இருக்கிற பிரச்சனை, உலகளாவிய மக்கள் தொகையில, சரிங்களா? அதனால இந்த வீடியோக்கள் பார்த்துட்டு இருக்கிற பெரும்பான்மையான ஆண்களுக்கு அந்த பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. Because அது இருந்திருந்தால் பிறந்த உடனே டாக்டருங்க ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அதனால தயவு செய்து உறுப்பு வந்து பெரிதா இல்லைங்கிற வருத்தத்துக்கு போகாதீங்க. அடுத்தது என்ன கேட்பாங்கன்னா, ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு எவ்வளவு நீளம் தேவைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. நான் அடிக்கடி சொல்றதுதான், ஒரு இல்லறத்துல நீங்க திருப்தியா இருக்கணும்னா அதுக்கு உறுப்பு அவசியம் கூட கிடையாது. உறுப்பு இல்லாமல் கூட உங்களால் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும், உச்சத்தை அடைய வைக்க முடியும், சரிங்களா? உறுப்பு இருந்தா மட்டும்தான் திருப்திப்படுத்த முடியும், உறுப்பு இருந்தா மட்டும்தான் அவங்கள வந்து உச்சத்தை அடைய வைக்க முடியும் அப்படிங்கிற எந்த தியரியுமே கிடையாது, சரிங்களா? அதனால உறுப்பு என்பது ஜஸ்ட் ஒரு இனப்பெருக்கிறதுக்கான ஒரு டூல் அப்படிங்கிறத எப்போது நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கான பிரச்சனை தீரும்.
அப்பதான் உங்களுடைய மன குழப்பங்கள் தீரும். சரிங்களா? சரி, ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பை நாம பார்க்கும் பொழுது முதல் ரெண்டு இன்ச் அளவுக்கு உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கும். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே உணர்வு நரம்புகள் இருக்காது. இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாட்டியோட சுருக்கு பை, இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாம வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பாட்டியோட சுருக்கு பை இருக்கு, மேலே பார்த்தீங்கன்னா நரம்பு பகுதி இருக்கு, கீழே எம்டியாக இருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு நரம்பு பகுதின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கீழே it's empty அப்படின்ட்டு. அதனால் பாட்டியுடைய சுருக்கு பையை இதற்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்த, உச்சத்தை அடைய வைக்க, அவர்களின் உணர்வு நரம்புகளை தூண்டிவிட வெறும் ரெண்டு இன்ச் அளவிலான உறுப்பே போதுமானது என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா ரெண்டு இன்ச்சுக்கு மேலே ஒருவேளை உங்களுக்கு இருந்தாலும் அதனால் உங்களுக்கு அட்வான்டேஜும் இல்லை, டிஸ்அட்வான்டேஜும் இல்லை. சில பேர் கேட்பாங்க, நீளமாக இருந்தால் ஏதாவது அட்வான்டேஜா? வெறும் ரெண்டு இன்ச் மட்டும்தான் அங்கே வேலை செய்யுமே தவிர நீளமாக இருக்கிறதுனால அட்வான்டேஜும் இல்லை, குறைச்சி இருக்கிறதுனால டிஸ்அட்வான்டேஜும் கிடையாது. இதை வந்து ஆண்கள் கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஆண்கள் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். என்னன்னா, எது அழகா சின்னதா அதுக்கான அம்சமான சைஸில் இருக்கோ அதுதான் எப்பயுமே அழகு, திருப்தி, வசீகரம் இல்லைங்களா? அதுக்கு அந்த அளவை தாண்டி அது போயிடுச்சுன்னா கவர்ச்சிங்கிற பட்டியலுக்குள்ள வந்துடுது. நாம் இப்போ எல்லாருமே கவர்ச்சிங்கிற பட்டியலுக்குள்ள தான் போக ஆசைப்படுறோம். தயவு செய்து ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சராசரி அளவோடு இருக்கிற அமைப்பா இருக்கிற அதற்கான சைஸில் இருக்கிற அந்த மர்ம உறுப்புகள் தான் ஆண்களுக்கு எப்பயுமே அழகு. அதுதான் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். எத்தனையோ ஆண்கள் நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க என்னன்னா, எங்களுக்கு பெரிதாக இருக்கிறதே ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குதுங்க, எங்களோட பார்ட்னர் வந்து பெயினாக இருக்குன்னு சொல்கிறாங்க, சரியாக வந்து திருப்தி திருப்தி அடைய முடியலனுங்கிற வருத்தத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி உறுப்பு உட்புகுதல் அந்த விஷயத்துக்குள்ளே போகவே பயப்படுறாங்க, வேணாங்கிறாங்க அப்படின்னு சொல்கிற எத்தனையோ ஆண்கள் இருக்காங்க. நீங்கள் வெறும் அதை வந்து கவர்ச்சிக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்திக்க முடியும். பார்வைக்கு நல்ல பெரிதாக தோற்றமாக கவர்ச்சியாக இருக்குது, சரிங்களா? மற்றபடி அதை வந்து ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணும்போது உடம்பு வந்து ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இல்லறத்தில் முழுமையான இன்பம் கிடைக்குமாங்கிறதே ஒரு டவுட் தான். அதனால் தயவு செய்து ஆண்கள் சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பயுமே இருக்கும் அளவுதான் சிறந்தது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. மூணு இன்ச், என்ன சொல்ல போனால் ரெண்டு இன்ச்சுக்கு மேலே உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னாலே it's two normal. அதை வச்சு நீங்கள் ஜமாயிங்க, என்ஜாய் பண்ணுங்க. விதவிதமான பொசிஷன்ஸ், விதவிதமான வழிகளில் ஈடுபடுவது, விதவிதமான சூழ்நிலைகளில் ஈடுபடுவது, காதலை வளர்த்து அதன் மூலமாக ஈடுபடுவது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை செஞ்சு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னாவே இந்த உறுப்பு ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. சரிங்களா? இதையும் மீறி சில ஆண்களுக்கு எண்ணம் தோன்றும். என்னன்னா, இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இவ்வளோ தூரம் நம்ம சொன்னதுக்கு அப்புறமும் கேட்பாங்க, இல்லைங்க ரைட், நீங்கள் சொன்னதெல்லாம் ஓகே, எனக்கு புரியுது, இருந்தாலும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் அறுவை சிகிச்சை ஒன்றே தீர்வு. அறுவை சிகிச்சையால் மட்டுமே உங்களால் உறுப்பை பெரிது பண்ண முடியும். சரிங்க, அப்போ அறுவை சிகிச்சை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டால் it's very complicated. எல்லா நேரங்களிலும் எல்லோருக்கும் இதை செய்துவிட முடியாது. இன்னும் சொல்ல போனால் மருத்துவர்கள் இந்த அறுவை சிகிச்சையை இன்னும் யாருக்கும் அதிக அளவில் செஞ்ச மாதிரி தெரியல. அதே மாதிரி இதை வந்து மருத்துவர்கள் பரிந்துரையும் பண்ணுறதே இல்லை. ஏன்னா நிறைய சைடு எஃபெக்ட் இதனால் இருக்குது. நாளடைவில் எழுச்சி அடையிறதுல பெரிய பிரச்சனை ஏற்படுது. அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு அதன் மூலமாக எதிர்காலத்தில் எழுச்சி அடையாத ஒரு சூழ்நிலையும், இல்லறத்தில் திருப்தியாக இல் இருக்க முடியாத ஒரு நிலையும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனையில தான் ஆண்கள் வந்து மாட்டிக்கிறாங்க. அதனால் அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு தீர்வே அல்ல. அறுவை சிகிச்சைக்குள்ளே போகவும் போகாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, சில விஷயங்களை செய்து தோற்றத்தை இயற்கையாகவே பெரிதுபடுத்திக்கலாம். அதில் ஒன்று உடல் எடை. முதல் எதிரி உடல் பருமன் மனிதனுக்கு. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. முதல்ல அஃபெக்ட் பண்ணுறது என்னன்னா அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை தான், அதாவது இல்லறத்தை தான் அஃபெக்ட் பண்ணும். பெண்கள் உடம்பு போட்டாலும் கர்ப்பப்பையில் பிரச்சனை வரலாம், கருமுட்டையில் பிரச்சனை வரலாம், தைராய்டு, அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் குறையிறது, இல்லறத்தில் இன்ட்ரெஸ்ட் குறையிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பெண்களுக்கு வரலாம். ஆண்களை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உடல் எடை போட்டுருச்சுன்னா சுகர், பிபி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரலாம். அவங்களுக்கு வந்து உடல் போடும் பொழுது ஆண்களுக்கு முதல்ல நம்மளோட உடம்புல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே போய் கொழுப்பு தேங்கும் அப்படின்னு கேட்டால் அடிவயிற்று பகுதி. அங்கே தான் பார்த்தீங்கன்னா டியூப் மாதிரி இருக்குது, டக்குன்னு போயிட்டு கொழுப்பு உக்காந்திக்கும். சரிங்களா? ஸோ அந்த இடத்துல போயிட்டு கொழுப்பு அதிகமாக ஸ்டோரேஜ் ஆகும். பாருங்கள், ஆண்களுக்கு உடம்புலாம் நல்லாயிருக்கும், தொப்பை மட்டும் போட்டுருக்கும். இப்படி தொப்பை உங்களுக்கு வளர்ந்துட்டு போச்சுன்னா அடிவயிற்று தசை அதிகமாகும். அடிவயிற்று தசை அதிகமாகும் பொழுது உறுப்பு வந்து உங்களுக்கு இயற்கையாக ஒரு நீளமான உறுப்பு இருக்குன்னு சொன்னால் அது இந்த அடிவயிற்று தசை அதிகமாக போடும்போது சின்னதாக மா சின்னதாகிடும், அதாவது உள்வாங்கிடும். சதைப்பகுதியை உறுப்பை வந்து உள்வாங்கிடும். இப்படி உள்வாங்கிருச்சுன்னா சைஸ் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு சின்னதாக தான் தோற்றமளிக்கும். இப்போ இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு இன்ச் இருக்குன்னா அதீத உடல் பருமனால் உங்களுக்கு அந்த அஞ்சு இன்ச் மூணு இன்ச்சாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஆண்களுக்கு நான் எப்பயுமே சொல்கிறது, பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஹைட் எவ்வளோ இருக்கீங்களோ அதை மைனஸ் ஹண்ட்ரட். இப்போ ஒரு நூறு ஒரு நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கிறீங்க ஹைட் அப்படின்னா மைனஸ் ஹண்ட்ரட், அதாவது எழுபது கிலோ நீங்கள் இருக்கலாம். இதுதான் உங்களுடைய நார்மலான வெயிட்டு. நீங்கள் எழுபது கிலோவுக்கு மேலேயும் போகக்கூடாது, எழுபது கிலோ கீழே வரலாம். அதாவது அறுபத்தஞ்சு டு எழுபது அந்த ரேஞ்சில் இருக்கலாம். பட் எழுபதுக்கு மேலே போகும் பொழுது தான் சதை அடிவற்று சதை போட்டுரும். அதனால் உறுப்பு சின்னதாக வாய்ப்புண்டு. அதனால் உறுப்பு வந்து பெரிதாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா வெயிட்டை மெயின்டைன் பண்ணுங்கள் ஒன்று. ரெண்டாவது, சில எண்ணெய்களை நீங்கள் பயன்படுத்தலாம் தாராளமாக. அந்த எண்ணெய்கள் மேல் பூச்சாக பயன்படுத்தப்படும் பொழுது சில நேரங்களில் உறுப்புகளில் போகிற நரம்புகள் தளர்வாகிடும். அதே மாதிரி தொய்வாகி சோர்வடைந்து இயற்கையான அந்த சைஸ் வந்து உங்களுக்கு பிடிபடாமல் போயிடும். சரிங்களா? அப்போ வந்து இந்த எண்ணெய்களை நீங்கள் பூசும் பொழுது நரம்புகள், துவண்டு போன நரம்புகள் அத்துணையும் புத்துணர்ச்சி அடையும், துவண்டு போன நரம்புகள் அத்தனையும் எழுச்சி அடையும். சரிங்களா? இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பால்ல இருந்து எடுக்கப்பட்ட எண்ணெய். இது பேர் விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்னுட்டு இதனோட பேர். பொதுவாக நம்ம தேங்காய் எண்ணெயை எப்படிங்க எடுப்போம்? தேங்காய் பருப்பை எடுத்து வெயிலில் நல்லா காய போட்டு சல்பர் தூவி காய போட்டு ஆட்டி எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணுவோம்.
இந்த எண்ணெய் வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்துக்க முடியாது, மருத்துவத்துக்கு பயன்படுத்த முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு திங் வெயிலில் காய வச்சிடுறீங்க, ரெண்டாவது திங்கு சல்பர் போட்டுறீங்க. ஆனால் இயற்கையாக நேச்சுரலாக எடுக்கக்கூடியது என்னென்னா தேங்காய் பால், கோகனட் மில்க்கு. அதில் இருந்து நீங்களே எடுக்கலாம். ஒரு மூணு தேங்காய் எடுத்துக்கோங்க, மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இல்லைன்னா உரல் இருந்தால் நல்லா போட்டு ஆட்டுங்க, அதுலேருந்து தேங்காய் பால் கிடைக்கும். அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த பால் கெட்டியான பாலில் உருளின்னு சொல்லுவோம். இது வந்து கடைகளில் கிடைக்கும். இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கே இருக்கும் அடிகனமான பாத்திரம். அதில் இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு நல்லா மிதமான சூட்டில் அப்படியே காய்ச்சினிங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே சுண்டி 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 எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இந்த எண்ணெயை தனியாக நீங்கள் இருத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த எண்ணெயை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு ஆண்கள் அவர்களோட உறுப்பில் அப்ளை பண்ணணும். மெல்லிதான ஒரு மசாஜ் ஒரு பத்து நிமிடம் செய்யணும். ஏன் இந்த மெல்லிதான மசாஜ்னா அப்போதான் அந்த நரம்புகள்லாம் புத்துணர்ச்சி அடையிறதுக்காக இதை நாம் செய்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. பத்து நிமிஷம் செஞ்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்படி வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு விட்டுடுங்க. இது ரெகுலராக பண்ணுங்கள். டெய்லி கூட பண்ணலாம், தப்பு இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாள் ரெகுலராக பண்ணுங்கள். அடுத்த பத்து நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள். இப்படி செஞ்சுட்டே வாங்க. அருமையானபடி உங்களுக்கு உங்களுடைய உறுப்பு நல்லா எழுச்சி ஆகிறதையும் நல்லபடியாக புத்துணர்ச்சி ஆகிறதையும் நல்ல சைஸ் கிடைக்கிறதையும் பார்க்க முடியும். சரிங்களா? இதுவே போதுமானது. இப்போ இப்போ சொன்னோம் இல்லையா, இதுவே உங்களுக்கு போதுமானது ஒரு நீண்ட நேர இல்லறத்துக்கு. So definitely you try, you get best result. Okay, இன்னொரு முக்கியமான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.